அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சுவையான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் ரொம்பவே கம்மியான டைமில் எப்படி இந்த மாதிரி அட்டகாசமான மீன் குழம்பு செய்யலான்ற டிப்ஸை வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த சிம்பிளான மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நாம் வெலை மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வெலை மீன் வாங்கிக்கோங்க. நாம் நார்மலாக மீன் குழம்பு செய்கிறப்போ முதல் நாள் வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ் மீன் எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருவோம். க்ளீன் பண்ணி வச்சுட்டா நமக்கு வந்து டைம் சேவ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் செய்வோம். பட் நான் இதில் சொல்லக்கூடிய ஒரு சில டிப்ஸாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் அன்றைக்கே அந்த மீனை வாங்கிட்டு ஸோ டைம் சேவ் பண்ணி அழகாக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடலாம். சைமல்டேனியஸாக நீங்கள் வந்து இதுக்கான குழம்பும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கான டிப்ஸை தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய டிப்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த குழம்பு ப்ரிப்பரேஷனுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி புளி எடுத்துக்கோங்க. புளி எடுத்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்டார்டிங் ப்ரிப்பரேஷன் என்ன அப்படின்னா புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஸோ புளி ஊறி நம்ம வந்து புளி கரைசல் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ப்ரிப்பரேஷனுக்கு நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 6-7 எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 6-7 எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மீன் குழம்பு கூட நான் வந்து வெண்டைக்காய் ஆட் பண்ணுறேன். நீங்கள் கத்திரிக்காய் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டைமில் நம்ம ஊற வச்சுருந்த புளியும் நல்லா ஊறிடுச்சு. ஸோ புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி எடுத்துகிட்டு அதையுமே அந்த புளி தண்ணியிலே நம்ம கரைச்சி விட்டுக்கிறோம். இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாமே நம்ம மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதெல்லாம் செஞ்சிடுறோம். இதில் நான் என்ன டிப்ஸ் சொல்ல வரேன் அப்படின்றத பாருங்கள். ஸோ இந்த மாதிரி புளி கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா 2 டீஸ்பூன் வரை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாக்கெட் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா 1.5 டீஸ்பூன் போதும். இது வந்து வீட்டு மிளகாய்த்தூள் அப்படின்னா உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணுறோம். மல்லித்தூள் வந்து 4 டேபிள் ஸ்பூன் வரையும் ஆட் பண்ணுங்கள். மல்லித்தூள் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது. இந்த மாதிரி மல்லித்தூள் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ப்ரிப்பரேஷன் எல்லாமே நம்ம மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே செய்கிறோம். செஞ்சுட்டு நம்ம வந்து தாளிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நார்மலாக புளிக்குழம்பு எப்படி தாளிப்போமோ அந்த மாதிரி தான் தாளிக்க போகிறோம். ஸோ தாளித்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அதுக்கு இடையில டைமில் தான் நம்ம வந்து ஃபிஷ் க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு டைமிங் கரெக்டாக சேவ் ஆகும். அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரையும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணி நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் வந்து சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க.
நாம் இந்த மாதிரி குழம்பு தாளித்து அதை கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபிஷ் ஆட் பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து ஃபிஷ்ஷை நம்ம அதுக்கிடையில் நம்ம வந்து க்ளீன் பண்ணிடுவோம். ஸோ டைம் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இங்கே குழம்பும் ரெடியாகி வந்துடும், நமக்கு ஃபிஷ்ஷும் க்ளீன் பண்ணிடுவோம். ஸோ இப்போ வெந்தயம் சீரகம் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் வதங்கட்டும். இந்த டைமில் நம்ம வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் வரையும் நான் வந்து ஃபிஷ் கறி மசாலா ஆட் பண்ணுறேன். இது வந்து பேக்கெட் மசாலா. இந்த மசாலா ஆட் பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சப்போஸ் இந்த மசாலா உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் 1 டீஸ்பூன் வந்து நீங்கள் மிளகாய்த்தூள், அதாவது குழம்புக்கு யூஸ் பண்ணுற மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கலர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி அந்த ஃப்ளேவரும் அந்த எண்ணெய் கூட கொஞ்சம் மசாலாஸ் வதங்குறப்போ ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் கத்திரிக்காய் இருந்தால் கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறமா எல்லாமே நல்லா வதங்கணும். வெண்டைக்காயுமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அந்த குழம்பு இதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த டைமில் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து அந்த குழம்பு மசாலா போட்டு புளிக்கரைசல் கூட சேர்க்கும் போது நீங்கள் சால்ட்டு கொஞ்சமாக வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டைம் நான் வந்து இந்த வெண்டைக்காய் அண்ட் வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஆனியன் வந்து கொஞ்சம் ப்ரௌனாக வர்ற வரையும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ஆட் பண்ணியிருக்கிற வெந்தயம், சீரகம், தென் நம்ம சின்ன வெங்காயம், கருவேப்பிள்ளை ப்ளஸ் வந்து நம்மளோட வெண்டைக்காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த குழம்பு மசாலா வந்து கலவையை நம்ம ஆட் பண்ணுறோம் இதில். ஸோ இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் மூடி போட்டு ஒரு 10 to 15 minutes வரையும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் குழம்பு. ஸோ கொதித்து உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளோட குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. ஒரு 10 to 15 மினிட்ஸில் நல்லா கொதிச்சிரும். ஸோ இப்போ கொதிக்கும் போதே பாருங்கள் நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவரே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மீன் குழம்புல நீங்கள் மாங்காய் ஆட் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து புளி ஆட் பண்ணிக்கோங்க. இது நான் பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், புளி அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு போதும் குழம்புக்கு அப்படின்னு நினைக்கிறப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற, அதாவது க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ்ஷெல்லாம் இதில் ஆட் பண்ணுங்கள். ஸோ இந்த டைமிங் கேப்பில் தான் நம்ம வந்து ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணுறோம். ஸோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நான் என்ன டிப்ஸ் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா இதை தான் நான் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி குழம்பும் கொதிச்சு வரும். அந்த டைமில் நமக்கு கரெக்டாக ஃபிஷ்ஷும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருப்போம். ஸோ வந்து உங்களுக்கு டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். அதை தான் நான் வந்து டிப்ஸாக சொன்னேன்.
இந்த மாதிரி நம்ம மண்டை ஃபிஷ் எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 7 மினிட்ஸ் வரையும் மேக்ஸிமம் கொதிச்சா போதும். ஏன்னா நம்ம மண்டை ஆட் பண்ணியிருக்கிறதுனால அதிகமாக கொதிக்க விட்டோம் அப்படின்னா மண்டை வந்து அந்த இதெல்லாம் கலண்டுரும், முள் தனியாக வந்துடும். ஸோ அதனால் ஒரு 7 மினிட்ஸ் மட்டும் கொதிச்சா போதும்.
இந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 7 மினிட்ஸ் வரையும் வைங்க, கொதிச்சிரும் நல்லாவே. டோட்டலாக நமக்கு குழம்பு ரெடி ஆகிறதுக்கு ஒரு 40 to 45 மினிட்ஸ்க்குள்ளே எல்லாமே நமக்கு முடிஞ்சுது. ஸோ சேம் டைம் நம்ம வந்து ஃபிஷ் க்ளீன் பண்ணி அதே டைமில் நம்ம குழம்பு ரெடி பண்ணியாச்சு. 45 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ நம்மளோட டேஸ்டியான மீன் குழம்பு இப்போது ரெடி ஆகிடுச்சு. இந்த சூடான சாதத்து கூட சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன டைப்பில் ஃபிஷ் வாங்கினாலும் இந்த டைப்பில் குழம்பு ஒரு டைமாவது செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி ஃபுட் ரெசிபிஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.
இது போல் நிறைய ஃபுட் ரெசிபிஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோ கிளிக் பண்ணி நம்மளோட சேனலை கோ த்ரூ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட். Thanks for வாட்சிங். Have a nice day.